சட்டத்தை மதிச்சு நடக்கிறதும் சிம்ம ராசி தான். யாருக்கு சப்போர்ட் பண்ணணும் யாருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சு வழி நடத்துறதும் சிம்ம ராசி தான். யாரை எங்க வைக்கணும் அப்படின்னு நினைச்சு வாழ்றவங்களும் சிம்ம ராசி தான். எல்லா இடத்துலையும் முதன்மையா இருக்கணும்னு ஆசைப்படுறதும் சிம்ம ராசி தான். ஆனா பொய் எது உண்மை எதுன்னு தெரியாம அந்த இடத்துல விழுவுறதும் இந்த சிம்ம ராசி தான். யாரு உண்மையான அன்பு யாரு பொய்யான அன்புன்னு தெரியாம பாசத்துல திண்டாடுறதும் இந்த சிம்ம ராசி தான். மத்தவங்க எல்லாம் கொண்டாடுவாங்கன்னு நினைச்சு நம்பி ஏமாறுறதும் இந்த simma raasi தான். இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு இனிமேலும் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுமா? simma ராசிக்கு இதுக்கு பிறகு நல்ல முன்னேற்றம் ஏற்படுமா அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்த சிம்மத்துடைய குரல் அந்த சமயபுரத்தாளுக்கு கேட்டிருக்குப்பா. அந்த சமயபுரத்தாளுக்கு கேட்டிருக்கு. அந்த சமயபுரம் மாரியம்மன் சொல்றா, பிள்ளைகளா இந்த ஆத்தா உங்களை பார்த்துப்பேன், சமயபுரத்தா அவளை நம்புங்க. என்னடா இப்படி பேசுறேன்னு நினைச்சு இந்த சேனலை நீங்க தவறா நினைக்க கூடாது. சமயபுரத்தாளுடைய நம்பிக்கை சிம்மராசிக்காரவங்க முழுமையா வைக்கணும். சிம்மராசிக்காரவங்க சமயபுரத்தால முழுமையா நம்பினா சமயத்துல உங்களுக்கு சந்தோஷத்தையும் உங்களுக்கு கெட்டதை விலக்கி நல்லதை கொடுப்பேன்னு சமயபுரத்தா வாக்கு கொடுக்கிறான். இது சமயபுரத்தாளுடைய வாக்கு. ஆத்தால நம்பினா ஒரு குறையும் என்னைக்கும் வராது. கூட இருக்கக்கூடிய குள்ள நரிகளை எல்லாம் காட்டி கொடுப்பா ஆத்தா. சிம்மத்துக்கு குள்ள நரிங்க பக்கத்துல இருக்கும், ஏன்னா வழி தெரியாது. அது எல்லாரையும் நம்புறவங்க சிம்மராசி. கைத்தற்றவன்லாம் நமக்கு சப்போர்ட் பண்றவன் இல்ல, காலவாரி விடுறவன். இதை தெரிஞ்சுக்கிட்டவங்க சிம்மராசிக்காரவங்க. ஒருத்த முன்னேறணும்னா பக்கத்துல உள்ளவன் துதி பாடக்கூடாது, பக்கத்துல உள்ளவன் அவங்கிட்ட உண்மையை சொல்லணும். அப்பதான் ஒருத்தன் முன்னேற முடியும். உண்மையை சொல்றவன் எங்கடா இருக்கான்னு திரும்பி பார்த்தா துதிப்பாடுறவன் தான் இருப்பான் பக்கத்துல. உண்மையை சொல்றவன் தூரத்துல நிற்பான். இது simma raasi பல இடத்துல பார்த்திருக்கோம். அந்த தூரத்துல இருக்கிறவன் கைய காட்டுவான், வேணாம் அப்படின்னு. இந்த சிம்மத்துக்கு பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் கைத்தட்டல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால அந்த வேணான்னு அவன் தூரத்துல இருந்து சொல்றது காதுல விழாது. ஆனா சமயபுரத்தா காட்டி கொடுப்பா. அதை அந்த சிம்மம் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு சமயபுரத்தா வாக்கு சொல்றா, நீ இதுவரைக்கும் உண்மையை நம்பி கீழே இறங்குன, உன்னைய நம்பி நீ மேல ஏறுங்கிறா.
உண்மையை நம்பின, உன் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் உண்மையானவங்க நம்பின, அது கொஞ்சம் போலியா போயிட்டு. உண்மையானவங்க எல்லாம் தூரத்துல நிக்கிறாங்க, போலியானவங்க எல்லாம் பக்கத்துல இருந்தாங்க. இந்த நிலையாவது நான் உனக்கு காட்டி கொடுத்துட்டேன் பத்தியா, இப்ப நீ வெளியில வா அப்படின்னு சமயபுரத்தா வாக்கு சொல்றான். சிம்மராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில சமயபுரத்தால் துணை இனிமே உங்களுக்கு உண்டு. சமயத்துல உங்களை இந்த உலகத்துக்கு உயர்த்தக்கூடிய வழியை காட்ட போறான். இந்த உலகத்துல பிறந்ததுக்கு காரணத்தை காட்ட போறா. நீங்க ஊர் போற்றக்கூடியவர்கள், உலகம் போற்றக்கூடியவர்கள், உங்க வாழ்க்கையில உயர்ந்த நிலையை அடையக்கூடியவர்கள். ரெண்டு அடி மேல எடுத்து வச்சேன் சார், யாரோ ஒருத்தவன் பாராட்டினான்னு திரும்பி பார்த்தேன், கொஞ்சம் வழி தவறிட்டேன், தடம் மாறிடுச்சு. இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன். என் ஆத்தா சமயபுரத்தா சொல்றா, நீ அடி எடுத்து வை, ஆனா யாரையும் பார்க்காத. போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், போகட்டும் அனைத்தும் ராமனுக்கு கிருஷ்ணனுக்கு அப்படின்னு நீ நினைச்சுக்கோங்கிறா சமயபுரத்தா. ஏன்னா ரெண்டு அடியில உன்னை உயர்த்துறான்னா அவன் உண்மையானவன் இல்லை. பதினெட்டு அடி தாண்டின பிறகு ஒருத்தன் கை கொடுப்பான் பார், அவன் தான் உண்மையானவன். இந்த பதினெட்டு அடி வர வரைக்கும் எல்லாரும் உனக்கு பாராட்டுவான், ஆசை காட்டுவான், கைத்தட்டுவான். நம்பாத, நீ விளிம்புக்கு போய் முன்னேறணும். இதுதான் சிம்ம ராசி. இதுக்கு பிறகு சிம்மராசிக்கு உயர்வான நேரம் தாங்க. இது சமயபுரத்தாருடைய வாக்கு. உங்க பக்கத்துல இருந்த புல்லுருவிகள்லாம் களை எடுக்கப்படக்கூடிய நேரம். ஆத்தா எல்லாரையும் கட்டி தூக்கி எறிய போறா, உங்களை தட்டி தூக்க போறா. நல்ல நிலைமைக்கு வர போறீங்க. மிகப்பெரிய செட்டில்மெண்ட் உங்க வாழ்க்கையில கிடைக்க போகுது. வரலாற்று வெற்றியை பெற போறீங்க. அடுத்த எந்த யுகமாக இருந்தாலும் சரி, எந்த களமாக இருந்தாலும் சரி, எல்லா களங்களிலும் நீங்கள் வெற்றி பெற போறீங்க சிம்மராசிக்காரவங்களே. இது நான் வாக்கு சொல்லல, இந்த சமயபுரத்தாருடைய வாக்கு. இந்த சமயபுரத்தாருடைய வாக்கு. அந்த சமயபுரத்தாருடைய வாக்கு எல்லா களத்திலையும் உங்களை வெற்றி காண வைப்பதுதான். இப்போ உங்களுக்கு தெரிய வைக்கிறது உண்மையானவர்கள் யார் அப்படின்னு உங்களை புரிய சொல்றா, நீங்க புரிஞ்சுக்கணும். அதை தெரிய வைக்க போறா, நீங்க தெரிஞ்சுக்கணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. சமயபுரத்தை அவங்க பக்கத்திலேயே இருக்கிறா. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அந்த அம்மனை நினைங்க. சமயபுரத்தால முடிஞ்சா சமயபுரம் மாரியம்மனை ஒரு தடவை போய் பாருங்க. அவளுடைய வாக்குக்காக நீங்க காத்திருந்தீங்க இவ்வளவு நாள். அவ கொடுத்த வாக்கு உங்க வாழ்க்கையில அடுத்த எல்லா களத்திலையும் நான் உங்களை வெற்றி பெற வைக்கிறேன்னு சத்தியம் பண்ணிக்கிறான். உங்களை விடமாட்டான், அவ விடமாட்டான். அவ வாழ்க்கையில உங்களுக்கு பெரிய உயர்வை கொடுக்க போறா.
உங்க வாழ்க்கையில உதாசீனப்படுத்தினவங்க எல்லாரையும் நீங்க உரசி பார்க்க போறீங்க. உதாசீனப்படுத்தினவங்க எல்லாரையும் உரசி பார்க்க போறீங்க. தீப்பொறி உரசும் போது ஒரு பொறி வரும் பாத்தீங்களா, அதுதான். அது யாருனால வருது? சமயபுரத்தா உள்ளிருந்து இன்னமும் ஆட்சி பண்ண போறா. உள்ளிருந்து சமயபுரத்தை ஆட்சி பண்ண போறா. நிச்சயமா ஒரு சின்னதா மஞ்சள் ஒண்ணு நெத்தியில வச்சுக்கிங்க. உங்க வாழ்க்கையில என்னைக்குமே கிடைக்காத அத்தனை கேள்விகளுக்கும் விடை கிடைக்கும். எல்லா கேள்விகளுக்கும் விடை கிடைக்கும். எத்தனையோ கேள்விகளுக்கு விடை தெரியாம தவிக்கிறீங்க, அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை கொடுக்க போறான். சர்க்கார் காரியங்கள்லாம் சங்கடம் இல்லாம நடக்க போகுது. அரசாங்க யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. சிம்மத்துல பிறந்தவங்க சிகரம் ஏறணும், சிறப்பா இருக்கணும். இது சமயபுரத்தாளுடைய வாக்கு. கவுளி அடிக்கிறது எத்தனை பேருக்கு காதுல விழும்னு எனக்கு தெரியாது, விழுந்தா சொல்லுங்க. இதுவும் சமயபுரத்தாதான் சொல்றான். அவ வாக்கு என்னைக்கும் பொய்யாகாது. இந்த சிகரத்துல ஏறி மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போறீங்க. ஏன்னா ஒரு காலத்துல சிம்மராசி சுயநலமா கூட யோசிச்சிருக்கலாம், ஆனா இப்ப யோசிக்க தெரிய மாட்டேங்குது. நான் ஏறணும், நல்ல நிலைமைக்கு வரணும், நாலு பேருக்கு நல்லது நடத்தணும், பேரு வாங்கணும், புகழ் வாங்கணும், கௌரவத்தை வாங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு வந்திருக்க சிம்ம ராசிக்கு பட்டங்கள், பதவிகள், பணம், பலம், இது எல்லாம் கிடைக்க போகுது. இது எல்லாம் சமயபுரத்தாருடைய வாக்கு. ஆத்தா வாக்கு பொய்யாகாது. நிச்சயமா உயர்த்தி பார்க்க போறா, உன்னதமான தருணத்தை காட்ட போறா. என்ன ஒண்ணு, சிம்மராசிக்காரவங்களே எல்லாரையும் அரவணைச்சிக்கிங்க, யாரையும் இப்ப எதிர்க்க வேண்டாம், எல்லாரையும் அரவணைச்சிக்கிங்க. ஒரு சொல்லுவாங்கல்ல, ஒரு ஊசி கூட ஒரு நேரத்துல உதவி பண்ணணும்னு. சிம்மராசி சாபம் கொடுக்க கூடாது. சிம்மராசி வந்து சாபம் கொடுக்க கூடாது. சிம்மராசி சவால் விடலாம், சாபம் மட்டும் தராதீங்க. எல்லாரையும் அனவ அரவணைச்சிக்கிங்க, எல்லாரையும் ஒரு குழந்தைங்களாவே நினைங்க. இதுங்கெல்லாம் சில்லு வண்டு, இதுங்கெல்லாம் பேசியா நம்ம கஷ்டப்பட போறோம். நமக்கு சப்போர்ட் பராசக்தியே சப்போர்ட் பண்றா, ஆத்தாலே சப்போர்ட் பண்றா. சப்போர்ட் மெஜாரிட்டிங்க. நமக்கு சில்லு வண்டு பேசுறதெல்லாம் பெரிய அளவுல கொண்டு போக முடியுமா? இதை சிம்மராசி மனசுல பதிவு பண்ணுங்க. சமயபுரத்தா உங்களுக்கு சமயத்துல உதவி பண்ணி பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போறா. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சமயபுரம் மாரியம்மனை நினைச்சு பிரார்த்தனை பண்ணுங்க, தீபம் போடுங்க, விளக்கேத்துங்க. வாழ்க்கையில வெளிச்சம் ஏற்பட போகுது. நீங்க நினைச்சதெல்லாம் கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட எல்லா அவமானங்களுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களை அதாவது சொல்லுவாங்க கைத்தட்டி, அதாவது சொல்லுவாங்கல்ல, கை கொட்டி சிரித்தவர்கள் எல்லாம் கைத்தட்டி பாராட்ட போறாங்க.
உயர்ந்த நிலையை உங்களுக்கு கொடுக்க போறா சமயபுரத்தா. இது சத்தியமான உண்மை, இது சத்தியமான உண்மை. சமயபுரத்தாருடைய வாக்கு பலிக்கும். இதுவரைக்கும் நீங்க எத்தனையோ வாக்கு பார்த்திருக்கலாம், இந்த வாக்கு உங்களுக்கு உண்மையாகும். நீங்க எந்த மேடையில இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அடுத்த கட்டத்துக்கு நகர போறீங்க. அதுவும் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகுது. பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் லாபத்தை கொடுக்க போகுது. பல குருமார்கள் உங்களுக்கு உதவி பண்ண போறாங்க, பல ஞானிகள் உதவி பண்ண போறாங்க. பாராட்டுகளும் பதவிகளும் பட்டங்களும் கிடைக்க போகுது. மகிழ்ச்சியோடு அந்த வாழ்க்கையை கொண்டு வாங்க. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். இது சமயபுரத்தாருடைய வாக்கு. வாழ்க வளமுடன். சிவஸ்ரீ நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். யூடியூப் மட்டும் இல்லாம Instagram, Facebook page, WhatsApp channel, ஸ்பாட்டிஃபைலையும் உங்களுக்காக உங்கள் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை நாங்க பதிவிட்டுட்டு வரோம். தொடர்ந்து உங்கள் நல்ல ஆதரவு எங்களுக்கு கொடுங்க. வரும் வாரங்கள்ல நேரடி லைவ், அதாவது சனிக்கிழமை தோறும் நேரடி லைவ் ப்ரோக்ராமையும் நாங்க இப்ப கான்டாக்ட் பண்ண போறோம். அதற்கும் உங்கள் நல்ல ஆதரவுகளை தொடர்ந்து கொடுங்க. வாழ்த்துக்கள். உங்கள் எண்ணங்கள் நிச்சயமாக நிறைவேறும். நல்லதே நடக்கும்.